Welcome to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம SBO notice போர்டில் ஜூன் 19ஆம் தேதி இன்றைக்கி ஒரு அப்டேஷன் கொடுத்துருக்காங்க. எதை பற்றி அப்படின்னா, இப்போ லாஸ்ட்டாக ஒரு 10 டேஸ் பிஃபோர்லேருந்து சார் சொல்லிகிட்ருக்காரு. டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒரு ஃபார்ம் இருக்குது. அது ஒரு 14 பாயிண்ட்ஸ் இருக்கும். எல்லாம் படித்து பார்த்து அது ஓகே அப்படின்றவங்க அக்செப்ட் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அக்செப்ட் கொடுத்தவங்களும் ஐடி பிளாக்ல இருக்குது. அதே போல் தெரியாமல் நான் ரிஜெக்ட் கொடுத்துட்டேன் அப்படின்றவங்களோட ஐடி பிளாக்ல இருக்குது அப்படின்னாலும், இன்னொரு கேட்டகரி என்னென்னா, நான் அக்செப்டும் பண்ணல, ரிஜெக்ட்டும் பண்ணலை, நான் எந்த ஃபார்முமே ஃபில் பண்ணலை, என்னோடய ஐடி பிளாக்ல இருக்குது. ஸோ இந்த 3 கேட்டகரி மக்களுக்குமே ஒரு கடைசியாக ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இத்தனை நாள் நம்ம 6-7 மாதம் வெயிட் பண்ணிட்டோம். பட் இப்போ கடைசியாக வாய்ப்பு, நம்ம இதை பயன்படுத்திக்கிட்டோம்னா நம்மளோட ஐடி சேஃபாக நம்ம ரெக்கவர் பண்ணிக்க முடியும். ஸோ அடுத்தடுத்து நம்ம SBO வந்து அப்டேஷன் நெக்ஸ்ட் வீக்லேருந்து வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்மளுக்கு ஏர்ன் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் கிடைக்க போகுது. ஸோ யாரெல்லாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி மெயில் பண்ணுறோமோ அவங்களோட ஐடி வந்து ரெக்கவர் பண்ணி ஆக்டிவ் பண்ணி கொடுத்துருவோம் மேக்ஸிமம் 3 டேஸில் அப்படின்ற மாதிரி சார் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஃபுல் டீட்டெயிலுமே இந்த ஆடியோஸில் கொடுத்துருக்காரு. சரிங்களா? 9 மினிட்ஸு. ஸோ தெளிவாக எல்லோரும் பொறுமையாக கேளுங்க. கேட்டுட்டு இன்றைக்கி நாளைக்கு 1 or 2 டேஸில் முடிஞ்ச வரைக்கும் மெயில் பண்ணிடுங்க. பட் ஆடியோஸ்லாம் தெளிவாக கேட்டுட்டு பண்ணுங்கள். ஸோ எப்படி பண்ணணுன்ற டீட்டெயில் இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மெத்தடில் தான் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ரிஜிஸ்டர் மெயில் எடுத்து வச்சோங்க. ஸோ அதுலேருந்து தான் மெயில் பண்ணணும். அதுதான் ஃபஸ்ட் கண்டிஷனு. செகண்ட் பார்த்தீங்கன்னா sbotvm@gmail.com. So இந்த மெயிலுக்கு தான் நம்ம மெயில் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா சப்ஜெக்டில் என்ன கொடுக்கணுன்ற டீட்டெயிலும் இங்கே கொடுத்துருக்காங்க. Request for unblock my SBO ஐடின்னு அக்கௌண்ட்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை டைப் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மெசேஜ் அப்படின்ட்டு டைப் பண்ணிட்டு அது கீழே என்ன கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களோட நேமு, அதே போல் நேம்னு போட்டு உங்கள் பக்கம் உங்கள் நேம் கொடுத்துருங்க. ஸ்டாஃப் ஐடின்னு போட்டு உங்களோட ஸ்டாஃப் ஐடி கொடுத்துருங்க. ஸோ அடுத்து வந்து கீழே வந்து want to unblock my ID இல்லை SBO my ID அப்படின்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ தான். இந்த ஃபார்மேட்டில் நீங்கள் டைப் பண்ணி 2ன்ற இடத்துல sbotvm@gmail.com இதை கொடுத்து நீங்கள் சென்ட் கொடுத்துடலாம். ஏன்னா நிறைய ஆல்ரெடி மெயில் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம் நம்ம சேனல்லே. மேலே போய் கூட பாருங்கள் எப்படி மெயில் பண்ண தெரியல அப்படின்றவங்க. மற்றபடி இந்த மெத்தடில் நீங்கள் கரெக்டாக பண்ணிங்க அப்படின்னா அதிகபட்சமாக உங்களுக்கு 3-4 டேஸ்க்குள்ளேயே ஐடி வந்து ஆக்டிவ் பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கரெக்டாக இந்த ஆப்ஷனை பயன்படுத்திக்கோங்க. விட்டுட்டால் அப்புறம் ரொம்ப ரிஸ்க்காக போய்டும் திரும்ப நம்மளோட ஐடியை வந்து ஆக்டிவ் பண்ணுறதுக்கு. ஸோ இந்த ஆப்ஷனை பயன்படுத்திக்கோங்க. Thank you guys.